ஹரி ஓம். ஓம் மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்ருபா தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः ஸ்துன்வந்தி திவ்யஸ்தவை வேதை சாங்கபத்ரகணோபனிஷதைஹிம் காயந்தி யம் சாமகாம். ध्यानावस्थिततद्गतेन மனசா பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுசுராசுரகணாः தேவாய தஸ்மை நமः தேவாய தஸ்மை நமः. ஓம். இறைஞான அழைப்பு அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய ஆறாவது அத்தியாயமான தியான யோகத்தில் நாம் இருக்கின்றோம். எல்லோராலும் விரும்பக்கூடிய, எல்லோராலும் பின்பற்றக்கூடிய, எல்லோருமே அவசியம் ஒரு பொழுதாவது செய்ய வேண்டிய தியான பயிற்சி. இந்த தியான பயிற்சியில் பல்வேறு முறைகளில், பல்வேறுபட்ட விதங்களில், பல்வேறுபட்ட தியானங்களில் மக்கள் ஈடுபடுகின்றனர். ஒவ்வொருவரும் ஒரு ஒரு குரூப்பில் தியானத்தை பற்றி பலவிதமான கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் சாஸ்திரத்தினுடைய அடிப்படையில் தியானம் என்பது என்ன என்று பகவான் இந்த அத்தியாயத்தில் தியான யோகத்தை பற்றி கூறுகின்றார். இத்துடன் ஆறாவது அத்தியாயத்தை தவிர மற்ற அத்தியாயங்களில் பகவான் தியான யோகத்தை பற்றி கூற மாட்டார். ஆறாவது அத்தியாயத்தை மட்டும் கூறுகின்றார். அதனாலே இந்த அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணரே அத்தியாயத்தை ஆரம்பித்தார். கர்மபலனை விட்டுவிட்டவனே சந்நியாசி, வெறும் செயலிலும் அக்னியை விட்டவன் சந்நியாசி அல்ல என்று பகவான் ஆரம்பித்தார். அப்ப கர்மத்தை பகவான் துறக்கவில்லை, கர்மத்தினுடைய பலனை ஆசையை துறக்க கூறுகின்றார். அது மட்டுமல்ல, சர்வ சங்கல்ப சந்நியாசி, தியானத்தில் நீ வெற்றியடைய வேண்டுமென்றால் எல்லா சங்கல்பத்தையும் நீ துறந்து விட வேண்டும் என்று யார் சந்நியாசி என்று அழைக்கப்படுகிறார்கள்? எல்லா சங்கல்பத்தையும் துறந்தவன்தான் சந்நியாசி என்று பகவான் கூறினார். ஏன் துறக்கக்கூடாது, ஏன் கர்மத்தை துறக்கக்கூடாது என்றால், ஆருரோக்ஷோ முனேகே யோகம் கர்ம காரணம் உச்சதே நார். மூன்றாவது சொல்லத்தில் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்றால் முன்னேற விரும்புகிறவனுக்கு, ஆன்மீகத்தில் முன்னேற விரும்புகிறவனுக்கு கர்மம் ஒரு சாதனையாக ஆகின்றது. கர்மம்னா அந்த இடத்துல என்ன? கர்ம யோகம். கர்ம யோகம்னா என்ன? எல்லாத்துக்கும் ஈஸ்வர அர்ப்பணமாக செய்கிறது. சரி, வருடம் முழுவதும் காலையிலிருந்து இரவு வரை லைஃப் முழுவதும் கர்மயோகத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டுமா? இல்லை. அடுத்து சொன்னார், யோகாரூடஸ்ய தைசைவ சமக்காரணம் உச்சது. யோகான இந்த இடத்துல தியான யோகத்தில் முன்னேற விரும்புகிறவனுக்கு, தியானத்தில் முன்னேற விரும்புகிறவனுக்கு கர்மத்தை ஒழித்தல் சாதனை ஆகின்றது, காரணமாகின்றது, சாதனை. ஒழித்தல் என்ன? குறைத்தல், விட்டு விடுதல். எதில் விட்டு விடுதல்? தியான காலத்தில். இந்த இடத்துல முக்கியம், இதில் என்ன சப்ஜெக்டில் பேசுகிறாருன்னு புரிஞ்சுக்கணும். தியான யோகத்தை பற்றி பேசுகிறார். தியானம் செய்கின்ற காலத்தில் இதில் எடுத்தோடனே படித்தா என்ன புரியும்? நம்ம வந்து கர்மம் செய்யக்கூடாது, முன்னேற விரும்புனா நம்ம கர்மத்தை தியானத்தில் வெற்றி அடையும்னா எல்லாத்தையும் கர்மத்தை துரத்தல் அப்படி அல்ல. தியான காலத்தில் எந்த உடைமைகளும் எனக்கு இல்லை, எந்த கர்மமும் எனக்கு எந்த கர்மமும் கிடையாது. அது மாதிரி எந்த செயல்களும் எனக்கு இல்லை. அதனால் என்ன செய்யினார்? யார் ரூடன், யார் யோகாரூடன், தியான யோக, யார் தியான யோகி? எந்த சங்கல்பமும் இல்லாதவன் தியான யோகி. அமரும் பொழுது எந்த விதமான எண்ணங்களும் இருக்கக்கூடாது. இறை நினைப்பை தவிர வேறு எந்த எண்ணமும் இருக்கக்கூடாது. எப்படி அமர வேண்டும் என்று இந்திரிய யதா இந்திரிய அர்த்தேசு கர்ம அனுசஞ்சது, யதா இந்திரிய அர்த்தேசு, இந்திரிய கட்டுப்பாட்டை ஒவ்வொரு முறையும் பகவான் கூறுகின்றார். ஆகையினால் அடுத்து கூறினார், இந்த தியான யோகம் என்பது, தியானம் என்பது முழுவதும் நம்ம அடிக்கடி ஆவச்சிக்கணும். நம்ம இப்போ இப்போ நம்ம சொல்கிறது தியான யோகத்தில் இருக்கின்றோம். தியானம் செய்யும் பொழுது கர்மத்தை எந்த பொறுப்பும் விட்டுவிட வேண்டும். ஆனால் மேலோட்டமாக நம்ம படிக்கும்போது என்ன தோன்றோம்? நம்ம வந்து ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும் என்றால் கர்மத்தை விட்டு விடணும் அப்படின்னு தோன்றும். அப்படி அல்ல. இந்த கர்மத்தையும் உடைமைகளையும் அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் என்பது அல்ல. இந்த இடத்துல தியான காலத்தில், தியான நேரத்தில் மென்டலி நாம் கர்மயோகத்தை விட்டுவிட வேண்டும்.
கர்மத்தை விட்டுவிட வேண்டும். மென்டலி not physically அப்படிம்பாங்க. உடலளவில் நமக்கு தேவையில்லை, மனதளவில் அபரிக்கிரகன்னு சொல்கிறார். அதனால் இந்த இடத்துல உனக்கு நீயே நண்பன், உன்னை நீயே உயர்த்தி கொள்ள வேண்டும். உன்னை தவிர உன்னை உனக்கு உறுத்து உன்னை உயர்த்துவதற்கு வேறு யாரும் இல்லை என்கிறார். உன்னை நீ உயர்த்தி கொண்டால், இந்திரிய கட்டுப்பாடோடு இருந்து ஆத்ம சாதனைகளில் நீ இருந்தால் நீ வந்து நண்பன். மாறாக வெல்லப்படாத அனாத்மனகத்து சத்ருத்வே சொல்றார். மனதை மனபோன போக்குல மனதை நீ வெல்ல முடியவில்லை என்றால் உனக்கு நீ பகைவன் சொல்றார். நண்பன் பகைவன். காம குரோதங்களை விட்டுவிட்டால் உனக்கு நீ நண்பன். காம குரோதங்களை விட்டு விடவில்லை என்ன விட்டு விடவில்லை என்றால் உனக்கு நீ பகவன் என்று கூறிய பகவான் அமைதியான மனநிலையுடன் அனைத்தையும் சமமாக பாவிக்க வேண்டும். அவனுக்குத்தான் தியானமானது கைகூடும் என்று மீண்டும் ஏழு எட்டு இதில் தியானத்தினுடைய பலனை சொல்றார். ஞான நிஷ்டையை அடைந்தவன் சீதோஷ்ண சுக துக்கது ததா மான அபமான யோகோ. தேகம் இந்திரியங்களை ஜெயித்து மனம் தெளிந்தவனுக்கு, அந்த பரமாத்மாவை ஆத்மஸ்வரூபமாக இருப்பவனுக்கு எந்த விதமான சூழ்நிலைகளிலும் இன்பம் துன்பம் லாபம் நட்டம் முதலிய சூழ்நிலைகளிலும் அவன் கஷ்டப்பட மாட்டான் சொல்றார். அப்புறம் எந்த சூழ்நிலையும் நமக்கு ஏதாவது சூழ்நிலை நமக்கு கஷ்டத்தை கொடுத்துனா என்ன காரணம்? நம்ம இந்திரியங்களை வெல்லப்படவில்லை, தியான யோகத்தில் ஈடுபட முடியவில்லை. தியான யோகம் ரொம்ப முக்கியம். சாஸ்திரம் கேட்ட விஷயம் ப்ராக்டிக்கலி அனுபவத்துக்கு வாழ்க்கைக்கு கொண்டு வர வேண்டுமென்றால் கூட தியான யோகம் மிக முக்கியம். கோவப்படக்கூடாதுங்கிறது தெரியுது, ஆனால் அது வாழ்க்கைக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் அது பயிற்சி வேண்டும். அதே தியான பயிற்சி. கோபம் குரோதம் ஆத்ம தத்துவத்தை நினைத்தல். இப்போ தியான பயிற்சின்னு சொல்லி ஏதோ ஏதோ பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஏதோ அது ஆத்ம தத்துவத்தை தவிர மற்றதெல்லாம் ஒரு பார்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருப்பார்கள். எல்லா பயிற்சியுமே ஒரு பார்ட் மட்டும்தான் இருக்கும். செகண்ட் பார்ட் ஆத்ம தத்துவத்துக்கு அவர்கள் வரமாட்டார்கள். மனதை மனதை பற்றிய அனாத்மாவை பற்றிய பயிற்சியிலே தான் இப்போ நிறையா கொடுக்கிறார்கள். ஆத்மாவை பற்றிய பயிற்சியை அனைவரும் கொடுப்பதில்லை. அது அந்த இடத்துல சொல்றார். ஆப்த ஞான விஞ்ஞான திருப்தாத்மா, ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் அவன் அடைந்தவன், திருப்தியை அடைந்தவன், முழு நிலையை அடைந்த. திரும்பி சொல்ற விஜயேந்திரிய இந்திரியங்களை வென்றவன்.
கல்லையும் மண்ணையும் ஒன்றாக பாவிப்பவன் என்று பகவான் கூறினார். கல்லையும் மண்ணையும் ஒன்றாகவே அவன் பாவிக்கின்றான் என்று பகவான் கூறிய பகவான் பத்து டு பதினாலாவது ஸ்லோகத்தில் அந்தரங்க சாதனைகளை இப்பொழுது சொல்கிறார். அந்தரங்க சாதனை, அந்தரங்க சாதனை பற்றி சொல்கிறார் பத்து டு பதினாலு. முதல்ல இதுக்கு முதல்ல பார்த்தது பகிரங்க சாதனை சொன்னார். இப்பொழுது அந்தரங்க சாதனை என்ன? தியானத்தில் நீ அமரும் பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? யோகோ யுஞ்சுயுத சததம் ஆத்மானம், சததம் எப்பொழுதுமே மனதை உடலையும் மனதையும் அடக்கியவனாக தனிமையாக நீ அமர வேண்டும். அமர்தல் ஆசனத்தை பற்றி சொல்றார். தனிமையாக இந்திரியங்களை அடக்கி எந்த ஆசையும் இல்லாதவனாக, எந்த உடைமைகளும் அற்றவனாக. நம்மிடம் எவ்வளவோ பொருள்கள் வச்சுருப்போம். அந்த பொருள்களை பற்றி நினச்சா நம்ம தியானம் பண்ண முடியாது. பை நிறைய பணம் இருந்தால் எங்கே கோயிலில் போய் சாமி கும்பிட முடியும்? அப்படி முடியாது. ரூம்புலையும் வைக்க முடியாது. வெளியே போகிறோம், ரூம்புலையும் நம்பி வைக்க முடியாது. சரி, வெளியே எடுத்து போகலாம் பார்த்தா பாதுகாப்பு இல்லை. ரூம்பில் வச்சுட்டு போகலாம் பார்த்தா அங்கேயும் பாதுகாப்பு இல்லை. பொதுவாக வெளியே ஏறி போனால் அதனால் அது பெரிய ஒரு மனம் நினைப்பிலேயே இருந்துவிடும். அதனால் விலையுறந்த பொருள்களை நம்ம வச்சுருந்தோம்னா அதை காப்பாற்றுவதிலேயே நம்முடைய மனமானது சென்றுவிடும் என்று கூறிய பகவான், தாழ்வு உயர்வு தாழ்வு இல்லாத இடத்தில் நீ அமர வேண்டும். அது ஸ்திரம் ஆசன, ஸ்திரமாக நீ இருக்க வேண்டும், அமர்ந்து அமர வேண்டும் சொல்கிறார். ஏன்னா சில பேர் நின்றுக்கிட்டே பண்ணுவாங்க, சில பேர் படுத்துக்கிட்டே பண்ணுவாங்க, சில பேர் உட்காந்துக்கிட்டே பண்ணுவாங்க, சில பேர் வந்து தூங்கிக்கிட்டே பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. தியானம் அப்படிங்கிறதுல கொஞ்ச நேரமாவது தியானத்தில் இருக்கணும். மற்ற நேரங்களில் நம்ம வந்து தூங்குகிறோம், இப்போ படுக்கிறோம், தூக்கம் இல்லை, அந்த நேரத்தில் நம்ம தியானம் பண்ணலாம், அதற்கு நம்ம தேவையில்லை. தியானம்னு செய்யணும்னு அமரும் பொழுது ஒரு காலத்தில் ஒரு நாளைக்கு ஒரு நேரத்தில் நன்றாக நிமிர்ந்து அமர்ந்து பழக வேண்டும். மற்ற நேரங்கள் நம்ம படுத்துக்கிட்டோ இல்லை சாஞ்சிக்கிட்டோ சேரில் உட்காந்துக்கிட்டோ இறைவனை நினைக்கலாம். அதனால் ஆத்ம விசுத்தையே, ஆத்ம சுத்திக்காக நீ வந்து தியானம் பண்ண வேண்டும். நேராக மூக்கு நுனியை பார்த்து கழுத்து மார்பு நேராக நீ அமர்ந்து உன்னுடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? ஆத்ம விசுத்தையே, ஆத்ம விசுத்தையே விகதவிகி பிரம்மச்சாரி விரதே. இதில் இந்த தியான யோகத்தில் வெற்றியடைய வேண்டும் என்று அவ்வளவு தேவை இருக்குது. பிரம்மச்சாரினா எளிமையாக போகத்துக்கு ஆட்படாமல் அந்த பிரம்ம தத்துவத்தையே நீ நினைக்க வேண்டும் சொல்றார்.
அடுத்து நம்ம இறுதியாக நம்ம பார்த்தது பதினஞ்சு பதினாறில் இந்த தியானத்தில் நீ ஈடுபட்டு கொண்டு மத்தம்ஸ்தம் அதிகச்சதி நியதமான சக, பல்வேறு இதில் மனக்கட்டுப்பாட்டவே பல்வேறு வார்த்தைகளில் இதில் பகவான் கூறுகின்றார். அதனால் எப்பயுமே நீ வந்து உணவு முறைன்னு சொன்னார். உணவு, உடை, செயல் அளவுடன் நாம் இருக்க வேண்டும் சொல்கிறார். செயல்கள், கர்மங்கள் எல்லாமே அளவுடன் இருக்க வேண்டும். இருந்து என்ன நினைக்கணும்? ஆத்மனேவ அவதிஷ்டதே, ஆத்மாவிலேயே உன்னுடைய மனமானது இருக்க வேண்டும். இப்படிலாம் இருந்தால் உன்னுடைய மனமானது ஆத்மாவில் இருக்கும், நீ தியானத்தில் வெற்றி அடைவாய். இந்த சாதனைகளெல்லாம் செய்யும் பொழுது உன்னுடைய மனம் எப்படி இருக்கும்? நம்ம இறுதியாக நம்ம பார்த்தோம். இறுதியாக நம்ம பார்த்தது பத்தொன்பதாவது ஸ்லோகத்தில் யதா தீபோ நிவஸ்தஸ்தே, எப்படி தீபம், இப்போ தீபம் வந்து பதினேழு பதினெட்டாவது ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். எப்படி உன்னுடைய மனமானது உபாசனையில் மனதை ஒருமுகப்படுத்தி ஞானத்தில் அடைந்தவனுடைய மனம் எப்படி இருக்க வேண்டும்? நிஸ்பிருக சர்வ காமேப்யக, எல்லா விஷயங்களிலும் உன்னுடைய மனமானது செல்லாமல், எந்த திட்டமும் இல்லாமல், எல்லா விஷயத்திலும் பற்று இல்லாமல் ஞான நிஷ்டையிலேயே உன்னுடைய மனமானது பொருந்தி இருந்தால் ஞானத்தினுடைய சுரூபம் நித்தியாசனத்தை சொல்கிறாரு. இதெல்லாம் சாதனைகளை செய்தவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? எப்படி காற்று இல்லாத வீட்டுக்குள் ரூம்புக்குள் வைக்கப்பட்ட விளக்கு அசையாமல் நேராக நிமிர்ந்து நன்றாக பிரகாசிக்கின்றதோ அதுபோல் அவன் உன்னுடைய மனமானது அந்த ஆத்ம தத்துவத்தில் பிரகாசிக்கும் சொல்கிறார். அதே இந்த இடத்துல சொல்கிறார். இப்போ நம்ம ஸ்லோகம் படிப்போம். யதா தீபோ நிவாதஸ்தே யதா தீபோ நிவாதஸ்தே நேங்கதே சோமமாஸ்பிருதா நேங்கதே சோமமாஸ்பிருதா யோகின யதசித்தஸ்ய யோகின யதசித்தஸ்ய யுஞ்சதோ யோகமாத்மனஹ யுஞ்சதோ யோகமாத்மனஹ. இந்த இடத்துல நம்முடைய மனதை ஒரு தீபத்துக்கு உதாரணமாக கூறுகின்றார்.
அந்த தீபத்தை தாங்குகின்ற குத்து விளக்கு நீட்டமாக உள்ள பகுதியை ஸ்தூல சரீரத்தை உதாரணமாக கூறுகின்றார். எப்படி விளக்கில் தீபம் தாங்கி எரிகின்றதோ, தீபத்தை விளக்கினுடைய நெடு நெடு பகுதி தாங்குகின்றதோ, அது மாதிரி இந்த மனது இருக்கின்ற மனது தாங்குகின்ற இந்த ஸ்தூல சரீரமத்தை தீபமாக, தீபத்தினுடைய தீபம் என்பது மனதிற்கு உதாரணமாக கூறுகின்றார். இந்த ஸ்தூல சரீரத்தை தீபத்துக்கு தாங்குகின்ற அந்த நீட்டமாக இருக்கக்கூடிய தீப பகுதியை உதாரணமாக இதில் கூறப்படுகின்றது. அதாவது எண்ணெயை போட்டு அதில் திரிய வச்சு தீபத்தை எரிய விடுறோம். இதில் பகவான் அசைவற்று இருக்கிறது போல அவனுடைய மனம் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு எந்த ஒரு இதிலும் அவனுடைய மனமானது.
அனைவருக்கும் ஒரு அறிவிப்பு. தினந்தோறும் ஆறிலிருந்து ஆறரை வரை, ஆறு இருபது வரை காலை பகவத்கீதை ஜூம் கிளாஸில் எடுக்கின்றேன். அந்த பகவத்கீதையில் கலந்து கொள்கின்ற விருப்பம் உள்ளவர்கள் ஜூம் கிளாஸில் அனைவரும் கலந்து கொள்ளலாம். என்னுடைய இந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு ஜூம் கிளாஸ் ஐடி கொடுக்கப்படும், ஐடி நம்பர் கொடுக்கப்படும். என்னுடைய phone number nine double four double four six five double four nine contact பண்ணலாம். Nine double four double four six five double four nine. ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்தா வாட்ஸ்அப்பில் ஐடி நம்பர், பாஸ்வேர்டு நம்பர் கொடுக்கப்படும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் ஜூம்ங்கிறத ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் கிளாஸ் கேட்டு மகிழலாம். இந்த வகுப்பு மீண்டும் தொடரும். இது பகுதி ஒன்று, பதினோரா இது வந்து பகுதி ஒன்று, ஆறாவது அத்தியாயம் தியான யோகத்தில் நாம் இப்பொழுது இருக்கின்றோம். தொடர்ந்து கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஓம் பூர்ணமத பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீரியம் கரவாவஹே தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.